ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எத்தனை கலாதி சித்தம் திருத்தணிகை திருப்புகழ். ராகம் உசேனி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
எத்தனை கலாதி சித்தம், எத்தனை வியாதி பித்தம், எத்தனை சராச்சரத்தின் ஜடமான. எத்தனை கலாதி சித்தம், எத்தனை வியாதி பித்தம், எத்தனை சராச்சரத்தின் ஜடமான. எத்தனை விடாவெருட்ட, எத்தனை வலாண்மை பற்றங்கு, எத்தனை கொள்பூனை நித்தம் பசியாறு. எத்தனை விடாவெருட்டம், எத்தனை வலாண்மை பற்றங்கு, எத்தனை கொள்பூனை நித்தம் பசியாறு. பித்தனையனான கட்டுண்டி படிகடாமல் முக்தம் பெற்றிட நிநாசனத்தின் செயலான. பித்தனையனான கட்டுண்டி படிகடாமல் முக்தம் பெற்றிட நிநாசனத்தின் செயலான. வெற்றியுமொராது நிற்கும் தத்த குரு தார நிற்கும், பெத்தமுமொராது நிற்கும் கழத்தார. வெற்றியுமொராது நிற்கும் தத்த குரு தார நிற்கும், பெத்தமுமொராது நிற்கும் கழத்தார. தத்தனதனாதனத்த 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 தகுதீதோ. தத்தனதனாதனத்த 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 தகுதீதோ. தக்குமுடு திக்குகுடி குதத்த தத்தனதனானு சதவேரி. தக்குகுடு திக்குகுடி குதத்தம் தத்தனதனானனோத்தும் சதபேரி. சித்தர்கள் இடாத வெற்பு கொற்றவ சுவாமி பக்த திக்குகள் முதலிரட்டின் கிரிசூழ. சித்தர்கள் இடாத வெற்பு கொற்றவ சுவாமி பக்த திக்குகள் முதலிரட்டின் கிரிசூழ. செக்கனரி மாகனைக்கும் சித்தணிகை வாசிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. செக்கனரி மாகனைக்கும் சித்தணிகை வாசிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. வெற்றியும் ஒராது நிற்கும் தத்த குரு தாரனுக்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழத்தாராய். வெற்றியும் ஒராது நிற்கும் தத்த குரு தாரனுக்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழத்தாராய். செக்கனரி மாதனைக்கும் சித்தணிகை வாசிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. சித்தணிகை வாசிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே.
எத்தனை கலாதி என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். எத்தனை கலாதி சித்தம் அங்கெத்தனை வியாதி பித்தம் அங்கெத்தனை சராச்சரத்தின் ஜடமான. எத்தனை கலாதி, எத்தனை சாஸ்திர சண்டைகள், சித்தம் அங்கு எத்தனை சித்து வேலைகள், எத்தனை வியாதி எவ்வளவு நோய்கள், பித்தம் அங்கு எத்தனை முட்டாள்தனமான செயல்கள், எத்தனை சராச்சரத்தின் ஜடமான உலகில் உயர்ந்த தாவர பிறவிகள் எத்தனை. எத்தனை விடா வெருட்டங்கெத்தனை வல் ஆண்மை பற்றங்கெத்தனை கொல் ஊனை நித்தம் பசியாரல். எத்தனை விடா வெருட்டம் மேன்மேலும் பயமுறுத்தும் செயல்கள் எவ்வளவு. எத்தனை வல் ஆண்மை பற்றம் பெரும் ஆற்றல் உடைய நடவடிக்கைகள் எத்தனை. எத்தனை கொல் ஊனை நித்தம் பசியாரல் தினம் தினம் உணவுக்காக பிராணிகளை கொல்லும் செயல்கள் எத்தனை. இவற்றிலெல்லாம் உயர்ந்து நிற்கும் அடியேன்.
பித்தன் அனையனான கட்டுண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நின் ஆசனத்தின் செயலான பெற்றியும். பித்தன் அனையனான கட்டுண்டு இப்படி கெடாமல், பைத்தியம் போன்ற நான் மாயையின் பிடியிலே இவ்வாறு சிக்கி நலிந்து போகாமல் முத்தம் பெற்றிட ஜனன மரண பிடியிலிருந்து விடுதலை அடைந்து நின் ஆசனத்தின் செயலான பெற்றியும் தங்களுடைய அடியார் கூட்டத்திலே சேர்ந்து அவர்களைப் போல அல்லது உனது வாகனமாகிய மயிலான ஓங்காரத்தில் எங்கும் பறந்து நிற்கும் நிலையும், அதாவது எவரும் யாதும் யானாகும் இயல்பையும், ஓராது நிற்கும் தத்த குருதார நிற்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழல் தாராய். ஒராது நிற்கும் மனதிற்கு எட்டாததும், தத்த குருதார நிற்கும் மனதில் பிரகாசிக்கும் தாரக மந்திரமாய் பிறவு கடலை தாண்ட வைப்பதுமாய் விளங்குகின்ற பெத்தமும் ஒராது நிற்கும் கழல் தாராய். உலக பசு பாச தொந்தத்தால் அறிவதற்கு அரியதுமான உனது திருவடிகளை சிவஞானத்தை தந்தருள வேண்டும். தத்தனத நாத நத்தம் தத்தனத நாதனத்தம் தத்தனத நாதனத்தம் தகுதீதோ தத்குகு டூடு டுட்டுன் டிக்குகு டீகு தத்தம் தத்தனத நான தூர்த்தும் சதபேரி. பலவித ஒலிகளை எழுப்பும் நூற்றுக்கணக்கான வாத்திய ஓசைகளுடன் சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பக்தர் திக்குகள் ஒரு நாலிரட்டின் கிரி சூழ. சிவயோகிகள், மலை வேடர்கள், அரசர்கள், சுவாமியாகிய முருகனின் அடியார்கள் திக்குகள் ஓர் நாலிரட்டின் கிரி சூழ எட்டு திசைகளிலும் இருந்து வந்து கிரி பிரதட்சணம் செய்வதும், செக்கண் அரிமாக நைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே. செக்கண் அரிமாகனைக்கும் சித்தணிகை வாழ் சிவந்த கண்களை உடைய சிங்கம் உருமுவதுமான ஞானம் வீசும் தணிகையில் வாழுகின்ற சிவப்பின் செக்கர நிறமாயிருக்கும் பெருமாளே, மிக சிவந்த நிறத்துடன் விளங்கும் பெருமை உடையவனே, தங்களுடைய அடியார் கூட்டத்திலே சேர்ந்து அவர்களைப் போல மனதிற்கு எட்டாததும் மனதில் பிரகாசம் தாரக மந்திரமாய் பிறவிக்கடலை தாண்ட வைப்பதுமாய் விளங்குகின்ற உலக பசுபாச தொந்தத்தால் அரிய அரியதுமான சிவஞானத்தை தந்துருள வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.